அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கிறதால ஒவ்வொரு ராசிக்கும் இனிமே என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமேல் என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அதாவது இந்த உலகத்தில் வேறு எங்கும் காண முடியாத அதிசயம் அப்படின்னு கூட இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி சொல்லலாங்க. அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த சிவன்மலை ஆண்டவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவன்மலை கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு கண்ணாடி பிழை ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பெட்டியில் ஒரு பொருள் வைப்பாங்க. அது சாதாரணமான பொருள் கிடையாதுங்க. முருகப்பெருமான் தன்னுடைய பக்தரின் கனவில் வந்து இன்ன பொருளை பெட்டிக்குள் வைக்குமாறு உணர்த்துவார். அந்த பொருளானது மீண்டும் கோவிலில் கடவுள்கிட்ட உத்தரவாக கேட்கப்படும், வைக்கலாமா அப்படின்னு. அதன் பிறகு கடவுள்கிட்ட இருந்து உத்தரவு வந்த உடனே அந்த பூஜை செய்யப்பட்ட அந்த பொருளானது கண்ணாடி பேழைக்குள்ளே வைப்பாங்க. இந்த பொருளை பார்த்து மக்கள் அனைவரும் வழிபாடு செய்வாங்க. இப்படி கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கிறதால என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நடக்க இருக்கக்கூடிய நல்லது அல்லது கெட்டது இந்த நிகழ்வுகளை உணர்த்துவதாக நம்பப்படுது. அதாவது அந்த பொருளை சார்ந்து ஏதாவது ஒரு மிக பெரும் நல்லது நடக்கலாம், அல்லது அந்த பொருளை சார்ந்து ஏதாவது ஒரு கெட்டதை நடக்கிறதுக்காக அது உணர்த்துவதாக சொல்லப்படுது. இப்படி ஏராளமான பொருட்கள் ஏற்கனவே அந்த பெட்டிக்குள்ளே வச்சிருக்காங்க. அப்படி இப்போ என்ன பொருள் மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பிரம்பும் கற்பூரமும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அதன் பிறகு 7 மாதங்களுக்கு பிறகு இப்போதான் இந்த அக்டோபர் 4ஆம் தேதி கடல் நீர் தீர்த்தம், அதாவது ஒரு மண் கலசத்தில் கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கிறதால மிக பெரும் பூகம்பம் வருமோ, புயல் வருமோ, அல்லது இந்த உலகத்தில் அடுத்தது என்ன நடக்க போகிறது, நிறைய பேர் நிறைய மாதிரியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மண் கலசத்தில் வைக்கப்பட்டு இருக்கிறதால அது மிகவும் மங்களகரமானது, நன்மையவே எடுத்து சொல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கிறதால என்ன மாதிரியான மாற்றம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த பொருள் மாற்றம் நடந்த நேரம் அல்லது கிரக நிலைகளை பொறுத்து என்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? நிறைய பேர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்து ஜாதகம் பார்த்தும் அது சரியாகலை அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக எனக்கும் நல்லது நடந்தது அப்படின்னு சொன்ன ஒரு கருத்து. அதே போல் நீங்கள் நேரடியாக போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வு என்னவா இருக்கும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, நாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இனிமே ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இனி வரக்கூடிய நேரத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இனி வரக்கூடிய நாட்களில் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சாரம் செய்கிறாரு. வக்ர சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியில பதியுது. சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கமும் மேலோங்கி இருக்கு. எனவே ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம். இதன் விளைவாக மருத்துவ செலவு கூடலாம். உங்களுக்கு திறமை இருந்தும் எதையும் செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகிறது நல்லது. வளர்ச்சி ஏற்பட்டாலும் உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே விரயமாகாமல் சரியாக நீங்கள் கடைபிடிக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான். ஆனாலும் அதற்கான ஒரு வருமானமோ அதற்கான ஒரு பெயரும் புகழும் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். நமக்கு அப்பப்போ ஒரு சறுக்கல்கள் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை பொறுத்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய பணியையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதே போல் குரு கடகராசியில் இந்த மாதம் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. முறையான பயிற்சி இல்லாமல் அதிசார பயிற்சியாக இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு புனிதமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இதை சுப விரயமாக மாற்றுறது மிகவும் நல்லது. விரயம் அப்படின்னு உங்களுக்கு பலன் சொல்லிட்டாங்க. இந்த விரயம் நல்லதா கெட்டதா மாற்றுறது உங்களுடைய கையில தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். இது ஏன் நடக்குது, அதே போல் எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதையெல்லாம் நம்மளுடைய கையில் தாங்க இருக்குது. நான் இப்படி எனக்கு இந்த வழியில் ஒரு பணம் வந்துச்சு, ஆனால் அதை நான் இப்படி செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத விட இந்த பணத்தை நான் சுப விரயமாக மாற்றிட்டேன், அதாவது சுப செலவுக்காக நான் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் தாயினுடைய உடல் நலம் ரொம்ப சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ கல்யாண சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவோ ஏதேனும் ஒரு முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு இப்போ வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் நம்ம ஜோதிட ஜாதகம் பார்க்கும்போது வெளிநாட்டுக்கு நாம் இப்போ போகலாமா, இந்த நேரத்தில் கல்யாணம் நம்ம முயற்சி எடுக்கலாமா, என் பிள்ளை எப்படி படிப்பான், எப்படிப்பட்ட வேலைக்கு போவான், முக்கியமாக நம்ம இதை பற்றியெல்லாம் தான் கேட்போம். அந்த நேரம் இந்த ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. புனித பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் பெரிதாக எதுவும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பானதாக எதையுமே திட்டமிட முடியாது. நீங்கள் திட்டமிடுவீங்க, ஆனால் அந்த திட்டம் உங்களுடைய கைக்கூடி வருதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவருக்கு உடல்நிலை தொல்லை ஏற்பட்டு மனக்கவலை அதிகரிக்கலாம். உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் முறையாக அதில் நீங்கள் கவனம் செலுத்த முடியல அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதனால் எதிலுமே முறையாக நீங்கள் கவனத்தை செலுத்திட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இது போன்ற நேரங்களில் குலதெய்வ பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நோக்கி பயணம் செய்யுங்க. அந்த வேண்டுதலை நினச்சிக்கிட்டே இருங்க. இது நம்மளால் நமக்கு நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க ஃபஸ்ட்டு. அப்படி நீங்கள் நம்பும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பலருடைய மனக்கசப்புக்கு ஒரு சில நேரம் நீங்கள் ஆளாக நேரிடலாம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுத்தக்கூடியதாக அமையலாம். அது போல் ஆனாலும் அதில் ஒன்றும் தவறு இருக்காது. நீங்கள் வந்து ஒரு நல்ல மனநிலையை நினைத்து தான் சொல்லுவீங்க. அது உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனையாக மாறலாம். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் பலம் பெற்று இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாக உங்கள் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறதால எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். நீங்கள் பயந்துக்க வேண்டாம். பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு லாபமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அற்புதமான நேரமாகவும் சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் நீங்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பூர்வீக சொத்தை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ அந்த முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. கண்டிப்பாக முக்கிய புள்ளிகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார். கட்டிய விட்ட பழுது பார்க்கக்கூடிய யோகம் கூட இப்போ உங்களுக்கு இருக்குது. நிறைய பேர் நீங்கள் அதுக்காக ஒரு பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பீங்க, அதை சரி செஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அது மட்டும் சரி செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு நஷ்டம் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, சரி செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இனிமே உங்களுக்கு இப்போ அந்த முயற்சியை போடுங்க. வீடு சரி செய்யக்கூடியது, வீடு கட்டக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு புகழ் கண்டிப்பாக கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு இலாக்கா மாற்றம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிகமான கவனம் வேணுங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கொஞ்சம் கூடித்தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் அதிகமான நிதானம் செலுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த தண்ணீர் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீல நிறம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னா மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.